தனி வழிபாடு. ஐயோ! என் செல்லமான சூப்பர் வினோத்தனா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். விட்டுட்டு போறதும் விலகி போறதும் இல்லை அன்பு. விட்டுட்டு போறதும் விலகி போறதும் இல்லை அன்பு. விட் விட்டோ விட்டுட்டே விட்டுட்டே போனாலும் விடாப்புடியாக Harini and Renga channel தான் வேணும் என்று உறுதியாக இருப்பதுதான் உறுதியான அன்பு. ஹரிணி சேனல் அதுதான் கற்றுத்தருகிறது. மிக்க நன்றி சிஎஸ். சமயபுரம் என்னால் ஒரு லைக் தான் போட முடியுது சமயபுரம். சரி சரி ஜெயராமண்ணா. மொபைல் என்ன மொபைல் யூஸ் பண்ணுறீங்க? நான் சாம்சங் மொபைல் தான் விக்கி அவர்களே. சாம்சங் தான் யூஸ் பண்ணுறேன். வணக்கம் அக்கா. வணக்கம் சாமி. வாங்க பெருமாள், தண்ணி குடிங்கம்மா. ஆமாம் இல்லை, மறந்துட்டேன். நீ தண்ணி குடிக்கவே யோசனை இல்லை. மகளே தண்ணீர் குடி. மெதுவாக பேச. ஆமாப்பா, ம் முடியல. கடையை நாலு கமெண்ட் நாலு அண்ணா நாலு கமெண்ட் போட வேணாம் சிஎஸ் அண்ணா, நாளைக்கு போடுங்க. என்னால் வந்து வறண்டு போச்சு, ஒரு மாதிரி பேச முடியல, அப்படி தூக்கம் வருது. அதுக்கு பே அதுக்கு பேரா பொங்கச்சோறு தாம்மா. ஒன்றா ஊற்றி பொங்கி செய்தார்களே அந்த சோறு தான். இரு மதனிகிட்ட சொல்லி கொடுக்குறேன். உனக்கு மதனி செஞ்சு போடுறதே பெருசுனே, இருனே. நல்லா சமைப்பாங்க நீங்க சொல்லியிருக்கீங்க அண்ணா. அப்பெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க. பாப்பா நாராயணா நாராயணா வணக்கம். வாங்க நாராயணா வணக்கம். ராஜ்குமார் நல்லா இருக்கீங்களா? ஆ, முனுசாமி நான் இரவு வணக்கம். இரவு வணக்கம். தண்ணி குடிச்சிட்டு படிக்கவும். ஆமா நான் தான் படி தண்ணி பாப்பா தண்ணி கொண்டு வா சாமி. ஹாய்மா. வாங்க சகோதரரே வணக்கம். ஹாய்மா. தேவா ஹாய் சாமி. ஹாய்மா ஹாய்மா ஹாய்மா. இளையா நான் தான் தண்ணீர் குடிங்க.
அங்கதானே வச்சேனே தண்ணி, ஏன் அங்க கொண்டு போயிருக்கீங்க?
ஆ, வந்துட்டேன் வந்துட்டேன் தண்ணீர் குடிக்க போறேன்.
தண்ணி இல்லையா?
வாங்க செஞ்சி அண்ணா வணக்கம்.
தள்ளிக்கோங்க. என் மூஞ்சி செம்மையா இருக்கு.
என் மூஞ்சில ஊத்த போறோம் பயந்து போயிட்டு. வாங்க செஞ்சி அண்ணா வணக்கம். இருபத்தொரு லைக் போட்டுவிட்டேன். நாங்கள் ரொம்ப சந்தோஷம் செஞ்சி அண்ணா. நல்லா இருக்கீங்களா செஞ்சி அண்ணா?
எப்படி
எனக்கு மனசு பொய்யுன்னு ஆயிடுச்சு.
வந்தா இந்த
கேஎஃப்சி ப்ரோ live ல இருக்கீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்காங்க இருக்காங்க சரண்யாமா. ஹரிணிக்கு உடல்நிலை சரியில்லாமல் live பார்ப்பது எனக்கு வருத்தமாக இருக்குது. ஹரிணி அவர்களுக்கு பூர்ணமாக குணம் பெற ஆண்டவனை வேண்டி வேண்டிக் கொள்கிறோம். நம்ம ரொம்ப சந்தோஷம் மாணிக்கம் அண்ணா. மிக்க சந்தோஷம் அண்ணா.
முடிஞ்சாலுமே முட்டை போட்டு சாப்பிட்டாங்க.
சமயபுரம் நான் மாலை live வந்தேன்.
சாப்பிட வைங்க.
நீங்கள் தான் யாரையோ தைரியமான ஆளுதானே, நீயே நேரா கேளு என்று சொல்லிட்டு இருந்தீங்க.
ம்.
ஆமால்ல, மறந்துட்டேன் ஜெயராமன் அண்ணா.
ம்.
தட்டு வெளியில இருக்குமா?
ஏன் எந்த தட்டு?
ரவை தட்டு, ரவை தட்டு வெளியில இருக்கு.
ஏன் அதை எடுத்து அந்த காய் குப்பையில கொட்டி அதை எடுத்துட்டு வா. காய் குப்பையில கொட்டி எடுத்துட்டு வா சாமி. தட்டு பூசாரி தூக்கிட்டு போயிருவேன்.
என்ன பண்ற?
சாமி ப்ரோ, நான் live ல தான் வந்தேன். நீங்கள் தான் யாருமே தைரியமான ஆள் தானே அப்படின்னு கேட்டீங்க. ஆமா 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 நான் அக்கா மன்னிக்கவும் ப்ளீஸ். என்னாச்சு முருகேசன், ஏன் மன்னிக்கவும்? ஹாய்மா, வாங்க இளையா சகோ வணக்கம். யாருன்னு சொல்லுங்க. கிஷோர் ப்ரோ கதையெல்லாம் முடிஞ்சிடுச்சா? அந்த கதை முடிஞ்சு அடுத்த கதை ஓடிடுச்சுன்னா அந்த கதை இப்பதான் எண்டு வந்திருக்கு. கிஷோர் அண்ணா கதை வந்து நிஜ வாழ்க்கை கதை வந்து இப்பதான் எண்டு வந்திருக்கு. ஆவணி மாசம் கல்யாணம். படிக்கிற பசங்க ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் தூங்கினால் போதுமுடா. வீட்லயா இல்ல ஸ்கூல்லையா மிஸ்? இல்ல ரெண்டு இடத்துலயுமா மிஸ்? சூப்பர் சீசனா மாசன கமெண்ட்டு. இதை எடுத்துக்கோங்க. என்ன பாப்பு?
அது ஒன்றும் இல்லை. இந்த இது பொத்தை தூக்கி போட்டேன்ல, டாக் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சா, அது நம்ம நாய் தான் சாப்பிட்டுட்டு இருந்துச்சா, சாப்பிட்டதை பார்த்துக்கிட்டே இருந்தேனே, பயந்து போயிட்டேன். பார்த்துக்கிட்டே இருந்தேன். அம்மா உங்க ஃப்ரெண்ட்ஸ் போக மாட்டேன்னு சொன்னாங்க.
இங்க பாத்தீங்களா, அந்த தட்டுல வந்து எறும்பு இருக்கு. எறும்பு ஓடுது பாத்தீங்களா? இதுல வந்து ரவை இருந்துச்சு, எடுத்து கொண்டு போய் கொட்டிட்டு எடுத்து வேணாம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் இதெல்லாம் போக மாட்டேங்குதான். இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்லுவேன்?
ஏன் சாப்பிட்டுக்கிறேன்?
இங்க வா, இந்த கூட வெளில தட்டிங்க வா. வெளியில தட்டிட்டு வரணும் தானே, ஏன்டி இப்படி பண்ற?
டிவியே பா. அம்மா அது தட்டுனா எல்லாரும் எந்திரிச்சுக்குவாங்கல்ல,
புடி பிள்ளாத. ஐயோயோ, தட்டை தட்டினா எல்லாரும் எந்திரிச்சுக்குவாங்களாம். ஐயோ. இளங்கோ ஹாய், வாங்க இளங்கோ சகோ வணக்கம்.
எப்படிம்மா தட்டுறோம்?
ஆஹ் அலாவுதீன் ஹாய்மா. ஹாய் அழகி, ஹவரி நல்லா இருக்கேன் அலாவுதீன், நீங்க நல்லா இருக்கீங்களா? அலாவுதீன் அலாவுதீன் செம்மழகு. அப்படியா?